வணக்கம். Dina Madai செய்தி.
நல்லாமூர் கிராமத்தில் புதியதாக தொடங்கப்பட்டுள்ள கண்ணம்மா காபே கருப்பட்டி காபி கடை துவங்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் நல்லாமூர் கிராமம் புதியதாக தொடங்கப்பட்டுள்ள கண்ணம்மா காபே கருப்பட்டி காபி கடையானது செய்யூர் டு சித்தாமூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. கண்ணம்மா காபே கருப்பட்டி காபி கடையின் உரிமையாளர் ஜானகிராமன் கூறுகையில், தமிழ்நாட்டில் கலாச்சாரத்தின்படி எங்கள் கடையில் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் காப்பி கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். எங்களுடைய நோக்கம் செங்கல்பட்டு மாவட்டத்தின் கண்ணம்மா காபே கருப்பட்டி காப்பி கிடைக்கும் தின்பண்டங்கள் கருப்பட்டியில் செய்யப்பட்ட குழிப்பணியாரம், கருப்பட்டி வடை, கருப்பட்டி போண்டா, பனை மரத்தின் முப்பத்தி நான்கு பொருட்கள் கிடைக்கும் என்றும், கடையானது காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை செயல்படும் என்று ஜானகிராமன் தெரிவித்தார். Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டம் செய்தியாளர் தங்கராஜ்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.